தனிப்பெருங்கருணை. வள்ளலார் சொல்கிறார், பரனளித்த தேகம் இதை சிரன் அழிக்க சுடுவதற்கு நீ யார்? பரனளித்த தேகம் இதை சிரன் அழிக்க, சிரசு அழிய நீ சுடுவதற்கு நீ யார் அப்படின்னு கேட்குறார். இறந்த பிறகு நிறைய இடங்கள்ல அதை அந்த உடலை புதைச்சிடுறாங்க. நிறைய பேர் அதை எரிக்கிறாங்க. அப்படி எரிப்பது தவறு என்று சொல்கிறார். இறைவன் கொடுத்த உடம்பு, அவர் ஆன்மா, அதாவது அந்த சிவம், சிவம் என்றால் உயிர், அந்த உயிர் உள்ளே இருக்கும் வரை அவருக்கு சிவம், இறைவனோட பிள்ளை. அந்த சிவம் அளித்த தேகமே, இதை சுடக்கூடாது என்று வள்ளலார் கடுமையாக சாடுகிறார். சுடுவதற்கு நீ யார் அப்படின்னு கேட்கிறார். சுடுவதற்கே யாருன்னு கேட்கும் பொழுது நம்மை நாமே நம் உடம்பை உள்ள நம்ம உடம்பில் உள்ள உயிரை விடுவதற்கு நமக்கு தகுதி உண்டா, அந்த ரைட்ஸ் உண்டா அப்படின்னா அது கிடையாது. தற்கொலையை தான் சொல்கிறேன். இறந்த ஒரு உடம்பையே எரிக்கக்கூடாது, மரியாதையாக மணல் போட்டு மூடி புதைக்கணும் பார். அப்படி ஒரு இறந்த உடலுக்கே அவர் ஒரு மரியாதை கொடுக்குறாரு. அப்போ உயிருள்ள ஒரு உடம்பை பதை பதைக்க அந்த உயிரை நாம் வெளியேற்ற நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? வந்தாச்சு, வாழ்க்கை வந்தாச்சு, வாழ்க்கைங்கிற வழியில் நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். பல சோதனைகள், வியாபாரத்தில் தோல்வி, விவசாயத்தில் தோல்வி, படிப்பில் தேர்வில் தோல்வி, வாழ்க்கையில் தோல்வி, கரம் பிடித்த மனையாள் கரம் பிடித்ததினால் தோல்வி, கரம் பிடிக்க முடியாமை அதில் தோல்வி இருக்கத்தான் செய்யும். எல்லாமே வந்து வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால் அந்த இறப்பு அப்படிங்கிற தற்கொலையை நாம் தேடிக்கொள்வது ஒரு தவறான விஷயம். நமக்கு அதுக்கு ரைட்ஸு கிடையாது. அதே மாதிரி துன்பம் துயரம் எல்லாருக்குமே உண்டு. அதை பேஸ் பண்ணணும், அதுதான் வாழ்க்கை. இல்லை இனிமேல் என்னால் தாங்க முடியாது, என் வாழ்வை நான் முடித்து கொள்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது பேதமைக்கு ஒரு வழியை குறிக்கும். பேதமை, ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்களே தவறு பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை, அல்லது தவறு பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது உண்மை. பொறுமையாக இருந்தால் கொஞ்சம் மாற்றம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையினால தற்கொலைங்கிற முயற்சியை எல்லோருமே இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் ஊனான்னா தற்கொலை, மேலே மண்ணெண்ணெய் ஊற்றுறது, தீயை வைக்கிறது, கயிற்றுல தொங்குறது அதிகமாகிடுச்சு இந்தியா முழுக்கவே. என்ன காரணம் அப்படின்னாச்சுன்னா மனச்சோர்வு. இனி எங்கே, இனி எப்படி, இவ்வளோ தூரம் வந்துடுச்சு, இனி வாழவா அப்படிங்கிற ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை தான். போட்டி போடணும், எதுலேயுமே போட்டி போடணும். நம்ம எப்படி பிறந்தோம்? சிரிச்சுக்கிட்டா பிறந்தீங்க? அல்லது உங்கள் அம்மா சிரிச்சுக்கிட்டே உங்களை பெத்தாளா? என் தங்கமே என் செல்வமேன்னு பெத்தாளா? கதறி இருப்பா இல்லையா? ஏன் சும்மா வந்த? ஆளா போன உலகத்துக்கு இங்கேயா வந்தேன், இங்கேயா வந்தேன், இங்கேயா வந்தேன், இங்கேயா வந்தேங்க. ஆமாம், உனக்கு பத்து மாதம் கர்ப்பத்தில் இருக்கும்போதே உலக நடைகள் எல்லாமே உனக்கு தாய் மூலமாக புரிஞ்சுக்கும். தாய் மூலமாக அனைத்துமே நீ புரிஞ்சுக்குவ. ஒரு நல்ல மெச்சூரிட்டியாக இருக்கிற காலகட்டம் தான் அந்த பத்தாவது மாதம். உனக்கு அரைகுறை தமிழ், அரைகுறை தாய் பாசை, இங்கேயா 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 வந்தேங்கிற மாதிரி ஒரு சவுண்டு கொடுப்ப.
ஆகையினால துன்பத்தில் தான் பிறந்தோம், அதில் சந்தேகமே கிடையாது. போன ஜென்மத்தில் அடிபட்ட அடி நம்ம செஞ்சதெல்லாம் அனுபவிக்க தானே வந்திருக்கிறோம். ம் அதுக்காக காரில் போகிறவங்களாம் புண்ணியம் செஞ்சவான்னு அர்த்தம் இல்லை. மேலே பறக்கிறவங்கெல்லாம் புண்ணியம் செஞ்சவங்கன்னு இல்லை. மேலே பறப்பான், வீட்டில் கஞ்சி குடிப்பான். அதனால் சிந்தித்து செயல்படணும். சாவு மரணம் அப்படிங்கிறது வந்து நம்ம தேடி போகக்கூடாது, தேடியே போகக்கூடாது. ஈஸியாக செஞ்சிருவீங்க. அதற்கு பிறகு இந்த குடும்பத்தில் உள்ளவங்க படுற பாடு ரொம்ப கஷ்டம். உங்களை நம்பித்தானே எல்லாருமே இருப்பாங்க, எத்தனை பேர் இருப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகள் படித்து ஆளாகி வரணும், என் பிள்ளை அப்படி படிக்கணும் இப்படி படிக்கணும்னு சொல்லி பெற்றோர்களுடைய கனவுகள். நீங்கள் உயிரை விடலாமா? சாதிக்கணும் இல்லையா? அப்படி ஏதாவது ஒரு துன்பங்கள் இருந்ததுன்னா நல்லா யோசிங்க, உங்கள் மனசோடு நீங்கள் பேசுங்க. அதுவும் நிசப்தமான நேரத்தில் பேசுங்க. ஏன்னா எண்ணும் எழுத்தும் கண் என தகும் அப்படிம்பாரு அவ்வை. எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் நாம் யார் யார் கூட இருக்கிறோம், என்ன எந்த ஒரு முடிவு, தொழில் ஆரம்பிக்கிறதுனாலும் சரி, தொழிலை முடித்து வைக்கிறதுனாலும் சரி, என்ன எந்த ஒரு காரியத்துக்கும் நம்ம சரியான ரூட்டில் போகிறோமாங்கிறத தனிமையில் சிந்திங்க. நம்ம கூட யார் யார் இருக்காங்க, எப்படிப்பட்டவங்க, அவங்க நம்ம கூட எதுவரை வருவாங்க, நம்ம எதுவரை அவங்கள கொண்டு செல்லலாம். அதாவது எண்ணும் எழுத்தும் கண் என தகும்னு மாதிரி ஒவ்வொருத்தரையும் நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம கூட சார்ந்தவங்க அனைவரையுமே எடை போட்டு பார்க்க வேண்டும். ஆமாம், இவரால் நமக்கு என்ன நன்மை, இவர் நம்ம கூட இருந்தால் பிறருக்கு என்ன நன்மை, என்ன கெடுதல் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா ஆராய்ச்சி பண்ணினீங்க அப்படின்னா மனதோடு பேசணும். என்ன இது எல்லாருக்குமே பொருந்தும். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு, வள்ளுவர் சொல்லுவார். அதேதான் இத்தை இவன் கை விடல்.
அவன்கண் விடல். அதாவது எதை வந்து யார் நன்றாக முடிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது அவங்க கையில் தான் பொறுப்பை ஒப்படைக்கணும். அதனால் ஏனோ தானோன்னு வாழ்க்கையில் இருந்துட்டு மரணங்கிற தற்கொலைக்கு போகாதீங்க. எக்ஸாம் எழுதுனா என்ன, இன்னொரு வாய்ப்பு இருக்குது. இந்த பையன் பரீட்சை எழுதுறான், அங்கே கூட்டு போகிறாங்க இங்கே கூட்டு போகிறாங்க, வேதனைப்படாதீங்க. அமைப்பு அப்படி இருக்குது. அதுக்கு வேண்டிய ட்ரீட்மெண்ட்டு பெரியவங்க தான் எடுக்கணும். உங்களுக்கு பொறுமைன்னு ஒன்று இருந்திருந்தாச்சுன்னா யாருக்குமே ஹார்ட் அட்டாக்லாம் வந்திருக்காது. எதையுமே கொஞ்சம் ஈஸியாகவும் எடுத்துக்கிடணும், கவனமாகவும் எடுத்துக்கிடணும். ஏன் டென்ஷன்? இப்போ தமிழ் மக்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஆனா ஆகுனானா நான் டென்ஷனாக இருக்கேன், டென்ஷனாக இருக்கேன், டென்ஷன். இந்த டென்ஷனுங்கிறதே வாயில் வரக்கூடாதுங்க. டென்ஷனே வரக்கூடாது, டென்ஷன் படவும் கூடாது. என்ன டென்ஷன்? எல்லாமே ஆண்டவன் மேலே கொஞ்சம் பாரத்தையும் போடுங்க. நல்லா கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, சுய சிந்தனை செய்யுங்க. நான் இல்லைன்னு சொல்ல வரல. ராத்திரி இரவு நேரத்தில் உங்கள் மனசோடு நீங்கள் பேசுங்க. பகலில் நல்ல தெய்வ வழிபாடு பண்ணுங்க. எதுவுமே பக்கத்தில் வராது, எந்த துன்பமும் அணுகாது. இவன் ஆசைப்படுறான், அவன் ஆசைப்படுறான், அதனால் அதை செஞ்சேன், இவனுக்காக நான் இதை செஞ்சேன், இது எல்லாமே அப்படி செய்யாதீங்க. எதையுமே சிந்தித்து செயல்படுங்க. அதுதான் வாழ்க்கை. பகுத்தறிவுன்னு ஒன்று ஆண்டவன் நமக்கு கொடுத்துருக்கான். எதையுமே பகுத்து அறியணும். ஆகையினால நேர்மையாய் வாழுங்க. வாழ்க்கை வாழ்வதற்குத்தான், மனம் போன போக்கில் இல்லை. சிந்திச்சு செயல்பட்டால் வாழ்க்கை நல்லா இருக்கும். வணக்கம்.